ரெண்டு பேருக்கிடையே தான் இது மோதல் இருக்க போகுது, அதிகாரத்தை யார் கைப்பற்றுவது என்று.
ம்.
அது வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கு இடையில தான் 6 மாதத்துக்கு முன்னால் இருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதனால் விஜய் எந்த காலகட்டத்திலையும் அதிமுகவுக்கு ஏதாவது சமிஞ்சை கொடுத்து அதிமுகவுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து அந்த மாதிரிலாம் நம்ம பொதுவெளியில் பார்க்கல.
ம். பார்க்கல.
Under and behind the scene என்ன நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது.
ம்.
அதனால் வந்துங்க அதிமுக ஆட்கள் தான் ரொம்ப ஓவர் எந்தூசியாசம் காட்டினாங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு அந்த கரூர் நிகழ்வுகளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு மக்கள் சந்திப்பு போகிறார் இல்லையா எடப்பாடி பஸ்ஸில், அந்த என்னது தமிழ்நாட்டை மீட்போம் மக்களை காப்போம் அந்த இயக்கத்தில் போகும்போது சில இடங்களில் அந்த நாமக்கல் அந்த ஏரியாவில் போகும்போது தவெக கொடியை ஆட்டி நிறைய பேர் நின்றுட்டு இருந்ததையும், எடப்பாடியை வரவேற்று தவெகவினர் அந்த லோக்கலில் ஏதோ பேனர் வச்சதாக அது ஒரு பேனர் இருந்தது என் காட்டி, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, பெரிய மெகா கூட்டணி வருது, எல்லாம் கவலைப்படாதீங்க, நல்ல பலமான கூட்டணி அமையும்லாம் எடப்பாடி வாயை விட்டார்.
ம். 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 ஆமாமா. ஆமா, ஆமா. மக்களை காப்பாங்க. ம். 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 ம்.
ஆனால் அதுக்கு எந்த முகாந்திரம் இல்லை. கடைசியில் அந்த கட்சியில் தாவேக்காலேருந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த கொடியை ஆட்டுறவங்கெல்லாம் வந்து அதிமுக ஆட்கள், எங்கள் கட்சியினர் யாரும் போகல.
ம். ம்.
சான்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா அரசியல் கட்சி கொடிகளும் சின்னங்களும் டவல்களும் துண்டுகளும் மார்க்கெட்டில் ஓப்பனாக விற்கிது.
ம். அவைலபிள். விற்கிது, விற்கிது.
யார் ஒன்றா அதை போட்டுக்கிட்டு போய் என்ன அக்கிரமம் பண்ணிட்டு இந்த கட்சி தான் சொல்லிடலாம். இப்போ அந்த அபாயம் இருக்குது.
ம்.
கட்சி மெம்பரான் இல்லாதவங்க கூட ஒரு தப்பான அபிப்பிராயத்தை உருவாக்கணுன்னா அந்த கட்சி இதை போட்டுக்கிட்டு போய் ஏதாவது பண்ணிவிட்டு அந்த கட்சி தான் செஞ்சதுன்னு சொல்லி வெளியே பிரச்சாரம் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு மனக்கணக்கு இருந்திருக்கிறது, கனவு இருந்திருக்கு. விஜய் வந்தார்னா ஷூராக நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்.
ம்.
அது உண்மையான உண்மைதான்.
ம்.
அதாவது அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சு தேர்தலில் போட்டியிட்டாங்கன்னா திமுக ரொம்ப பேரழிவை சந்திக்கும், மிகப்பெரிய தோல்வியை அதன் வாழ்நாளிலே சந்திக்காத தோல்வியை சந்திக்கும்.
ம். ம்.
அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.